கடந்த பத்து ஆண்டுகளுக்கு மேலாக புதுச்சேரியிலே அரசு பணிகளுக்கு நேரடி நியமனங்கள் நடைபெறாத நிலையில் தற்பொழுது புதுச்சேரி அரசு deputy tahsildar, pharmacist, health assistant, village administrative officer, village assistant போன்ற பதவிகளுக்கு விண்ணப்பங்களை வரவேற்றிருந்தது. ஆனால் எந்த அறிவிப்பிலும் யாருக்கும் வயது வரம்பு தளர்வு வழங்கப்படாத நிலையில் அனைத்து தரப்பிட்ட தரப்பு மக்களும் பாதிக்கப்பட்ட நபர்களும் சென்னை மத்திய நிர்வாக தீர்ப்பாயத்தை அணுகியுள்ளார்கள். குறிப்பாக பார்மசிஸ்ட் பதவிக்கு வயது வரம்பு கேட்டவர்கள் சென்னை மத்திய நிர்வாக தீர்ப்பாயத்தில் வழக்கு தாக்கல் செய்து அந்த வழக்கிலே மத்திய நிர்வாக தீர்ப்பாயம் கடந்த ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று இடைக்கால உத்தரவு பிறப்பிக்க மறுத்து வழக்கை விசாரணைக்கு ஏற்றுக்கொண்டது. அந்த நிலையிலே அந்த வழக்காடிகள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ரிட் மனு எண் two five zero seven zero of two thousand twenty five என்ற ஒரு வழக்கை தாக்கல் செய்திருந்தார்கள். அந்த வழக்கிலே ஒன் டைம் ரிலாக்ஸேஷனாக எங்களுக்கு ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை முன்வைத்திருந்தார்கள். ஏற்கனவே எல்டிசி, யூடிசி, ஸ்டோர் கீப்பர் மற்றும் உயர்நீதிமன்ற பணிகள் மற்றும் ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டு ஆகிய அளித்த வயது வரம்பு உத்தரவுகளை மேற்கோள் காட்டி, மேலும் புதுவை அரசு ஏற்கனவே காவலர் தேர்விலே வயது வரம்பு தளர்வு வழங்கியதையும், மேலும் ஜிஓஎம்எஸ் நம்பர் ஃபிஃப்டி என்ற ஒரு உத்தரவையும் மேற்கோள் காட்டி காலையிலே வழக்கு விசாரணை நடைபெற்றது.
வழக்கு விசாரணை மீண்டும் மதியம் ரெண்டே கால் மணி அளவிலே விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டு புதுவை அரசேரி புதுவை அரசினுடைய வழக்கறிஞர் திரு சையத் முஸ்தபா அவர்களையும் மத்திய அரசினுடைய வழக்கறிஞரையும் விசாரித்து கடந்த பத்து ஆண்டுகளாக தேர்வு நடத்தப்படாத நிலையில் இவர்களுடைய கோரிக்கையை ஏன் பரிசீலிக்கக்கூடாது, அந்த ப மனுக்கள் மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் என்ன என்பதை நீதியரசர்கள் கேட்டார்கள். அதற்கு அரசு வழக்கறிஞர் அந்த மனுக்கள் மீது எந்த நடவடிக்கையும் இதுவரை எடுக்கப்படவில்லை, மத்திய நிர்வாக தீர்ப்பாயம் இப்படிப்பட்ட மனுக்களை தள்ளுபடி செய்த நிலையிலே எந்த உத்தரவும் பிறப்பிக்கவில்லை என்ற ஒரு தகவலை உயர்நீதிமன்றத்திலே தெரிவித்தார். அதை கேட்டுக்கொண்ட நீதிபதிகள் இந்த மனுதாரர்களுடைய கோரிக்கையை இரண்டு வாரத்திற்குள் புதுவை துணைநிலை ஆளுநர் பரிசீலனை செய்து உரிய உத்தரவை பிறப்பிக்க வேண்டும். குறிப்பாக பத்து ஆண்டுகளுக்கு மேலாக நேரடி நியமனங்கள் நடைபெறாத நிலையிலே அவர்கள் மனுவை இரண்டு வாரங்களுக்குள் பரிசீலனை செய்ய வேண்டும் என்ற ஒரு உத்தரவை இன்று பிறப்பித்து வழக்கு விசாரணையை இருபத்தி எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்றுக்கு தள்ளி வைத்திருக்கிறார்கள். நீண்ட நாட்களாக சென்னை மத்திய நிர்வாக தீர்ப்பாயம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் சம்பந்தப்பட்ட வழக்குகளிலே எந்தவித இடைக்கால உத்தரவும் பிறப்பிக்காத நிலையில் சென்னை உயர்நீதிமன்றம் இன்று பிறப்பித்த உத்தரவு ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வாக நான் கருதுகிறேன். தனிப்பட்ட முறையிலே நேற்று துணைநிலை ஆளுநர் அவர்கள் இந்த புதுச்சேரி மக்களுடைய குறைகளை கவனிக்க வேண்டும், வயது வரம்பு தளர்வு வழங்க வேண்டும் என்று ஒரு மனுவை நேற்று நான் அளித்திருந்தேன். இன்று நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு புதுவை ஆளுநரால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு நிவாரணம் கிடைக்கும் என்று நான் நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.